வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணத்துக்காக வேண்டி இப்போ நம்ம பெண்ணை பார்க்க போகிறோம். அப்படி பெண்ணை பார்க்க போகும்போது அந்த பெண் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்கணும். இதை ஜாதகத்தில் எப்படி பார்க்குறது? பெண் வந்து கருப்பாக இருப்பாங்களா, சிவப்பாக இருப்பாங்களா, ஒல்லியாக இருப்பாங்களா, குண்டாக இருப்பாங்களா, எப்படி இருப்பாங்க, இதை வந்து ஜாதகத்தில் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் இன்றைக்கி பார்ப்போம். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து மேச லக்கணம்னு எடுத்துக்கிடுவோம். இந்த இடத்துல லக்கணத்தை போடுறேன், மேச லக்கணம். அதாவது ஆணோட ஜாதகத்தை எடுத்துக்கிடணும். இந்த ஆணோட ஜாதகத்தில் மேச லக்கணம் நமக்கு. இந்த மேச லக்கணத்தில் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். இவர் தான் இந்த ஏழாம் அதிபதி. இந்த ஏழாம் அதிபதி இவர் வந்து சுக்கிரன். இவர் வந்து இந்த லக்கணத்தில் இங்கே பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி இருபது டிகிரி கேதுவோட நட்சத்திரம். இந்த இடத்துல பதிமூணு புள்ளி இருபது கேதுவோட நட்சத்திரம். இதில் வந்து இந்த ஏழாம் அதிபதி இந்த டிகிரிக்கு உள்ளே இருக்கார். அதாவது மேச மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய கலஸ்தர பாவகம். இந்த கலஸ்தர பாவத்துக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிர பகவான் இந்த பதிமூணு புள்ளி இருபது டிகிரிக்கு உள்ளே இருக்காரு. அங்கே யாரோட நட்சத்திர சாரம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானோட நட்சத்திர சாரம், கேதுவோட நட்சத்திர சாரம். அப்போ கேது அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஞானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ அந்த சுக்கிரன் இந்த கேதுவோட நட்சத்திரத்தில் அவங்க இருக்கும் பொழுது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அழகுடைய பெண்ணு, கேது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஞானமுடையவள் அப்படின்னு எடுத்துக்கிடணும். அதாவது கல்வி ஞானம் உள்ளவள், படித்தவள், அந்த மாதிரி ஒரு பெண்ணு வந்து நமக்கு வந்து அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பதிமூணு புள்ளி இருபதுக்கு மேலே இந்த இடத்துல பதினாலை போட்டுடுவோம். பதினாலு டிகிரியில் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டோம். பதிமூணு புள்ளி இருபதுனா பதிமூணு புள்ளி இருபத்தி ஒன்றுக்கு மேலேயே எடுக்கலாம். நம்ம பதினாலு டிகிரி எடுத்துக்கிடுவோம். இந்த பதினாலு டிகிரிக்கு மேலே அந்த சுக்கிரன் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா, அந்த சுக்கிரன் வந்து இந்த படித்தவள் அப்படின்னு சொல்கிறத விட மிகவும் அழகுத்தன்மை அதிகமாக உள்ளவள், பெண் தன்மை அதிகமாக உள்ளவள், அந்த மாதிரி இருப்பாங்க. அதாவது இந்த வீடு வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய வீடு. ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பெண்ணு. இது வந்து சரராசி, அதே மாதிரி ஆண் ராசி. அப்போ அந்த பெண்ணு வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் தன்மை இரண்டு பங்கும் ஆண் தன்மை ஒரு பங்கும் உள்ள பெண்ணாக இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு நாம் எடுக்கணும். இப்போ இந்த பதினாலு டிகிரி பதினாலு புள்ளி இருபது டிகிரி நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு டிகிரி வரைக்கும் நம்ம அது வந்து நமக்கு பொருந்தும். இருபத்தாறு புள்ளி நாற்பது வரைக்கும் நமக்கு பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தாறு டிகிரி வரைக்கும் பொருந்தும். இந்த இருபத்தி ஏழு டிகிரியில் வந்து இருக்காங்க. இருபத்தி ஏழு டிகிரியில் இந்த சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அங்கே யாரோட நட்சத்திர பாதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திர பாதம் இருக்குது. அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திர பாதத்தில் இந்த சுக்கிரன் போய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அழகான பெண்ணு நல்ல ஒளிமயமான பெண்ணாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நேர்மையான பெண்ணாக இருப்பாங்க. கொஞ்சம் அதிகார வர்க்கம் உள்ள பெண்ணாக இருப்பாங்க. அதாவது மேச மண்டலத்தில் இந்த சுக்கிர பகவான் அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இருபத்தேழு டிகிரியில் சூரியனுடைய சாரத்தில் அவர் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ பெண்ணு வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய அம்சத்தில் இருப்பாங்க, அழகுடைய பெண்ணாக இருப்பாங்க, அதிகார வர்க்கம் உடையவங்க உடையவங்களாக இருப்பாங்க. அரசாங்க வேலைகள் கூட அவங்க குடும்பத்தில், அரசு வேலைகள் பார்க்கக்கூடியவங்க கூட அவங்க குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ரைட்டு. இப்போ இந்த இடத்துக்கு வந்துடுவோம், ரிஷபத்துக்கு வந்துடுவோம். இதை அழிச்சிருவோம். இதை அழிச்சிட்டு இப்போ ரிஷபத்துக்கு வந்துடுவோம். இந்த ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, இந்த ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஒரு பத்து டிகிரி வந்து சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்துட்டோம். அந்த பத்து டிகிரியை விட்டுருவோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப மறுபடி ஒரு பதிமூணு புள்ளி இருபது சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குதுங்க. சந்திரனுடைய நட்சத்திரம் இங்கே இருக்குது. இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அதாவது பதினோரு டிகிரி வச்சுக்கிடுவோம். இந்த பதினோரு டிகிரியில் அந்த சுக்கிரன் போய் நிற்கிறாரு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அவங்க முழுவதுமே பெண் தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க.
முழுவதும் பெண் தன்மை அப்படின்னா பெண்மைக்கு உண்டான குரல், அதே மாதிரி பெண்மைக்கு உண்டான நளினம், பெண்மைக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் அங்கே இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண் ராசி. அதே மாதிரி ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் அங்கே பெண் தன்மையோடு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, இந்த வீட்டுக்கு இவர் தான் அதிபதி. இந்த சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய சொந்த வீடு இது. அப்போ அந்த வீட்டில் அவங்க வந்து ஆட்சி பலத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ ஆட்சி பலத்துக்கு வரும்போது காலபுருஷனுக்கு ரெண்டு. அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ருசியாக சாப்பிடக்கூடிய தன்மை உடையவங்க. இந்த பெண்ணை நம்ம கெட்டணும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நல்ல விதவிதமாக சாப்பாடு சமையல் ரெடி பண்ணி கணவனுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இனிமையான குரல் வளம் கொண்டவங்க. பேச்சு வந்து அழகாக இருக்கும் அவங்க பேசுகிறது. முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வசிகத்தன்மையாக இருக்கும். அந்த முகத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அந்த மாதிரி ஒரு வசிகத்தன்மை இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து நான் சொந்த வீட்டில் இன்னொரு பெண் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அவங்க வந்து அந்த அளவுக்கு ஆண்களை இழு இழுக்கக்கூடிய ஒரு நல்ல கவர்ச்சி நிறைந்த ஒரு பெண்ணாக இருப்பாங்க. இப்போ மறுபடி பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இங்கே ஒரு ஆறு புள்ளி நாற்பது, கடைசியாக ஆறு புள்ளி நாற்பது அப்படின்னு சொன்னோம்னா ஒரு இருபத்தி நாலு டிகிரிக்கு நம்ம மேலே எடுத்துக்கலாம். இருபத்தி நாலில் இருந்து முப்பதுக்குள்ளே எடுத்துக்கிடலாம். அப்போ இருபத்தி அஞ்சு டிகிரியை போடுவோம். இருபத்தி அஞ்சு டிகிரியில் இருபத்தஞ்சு டிகிரியில் இந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன் இருக்கிறாரு. இப்போ நம்ம முத சொன்னோம் பார்த்தீங்களா, அவ்வளவு அம்சங்களும் அதில் இருக்கும். அதோடு சேர்ந்து கொஞ்சம் கோபமும் இருக்கும் அந்த பெண்ணுக்கு. முத சொன்ன அத்தனை அம்சங்களும் அந்த பெண்ணுக்கு இருக்கும். அதோடு சேர்ந்து கொஞ்சம் கோபமும் இருக்கும். முத இருந்த அந்த பெண்ணிடம் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கும். இந்த பெண்ணிடம் சுறுசுறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கோபப்படக்கூடிய தன்மையும் இந்த பெண்ணிட்ட இருக்கும். இந்த உடல் வந்து புஸ்ஸுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து உடல் வந்து கொஞ்சம் இறுகின தன்மையாக இருக்கும், வேக அதிகமாக உள்ள தன்மையாக இருக்கும். அதே மாதிரி கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய சாரம் இல்லைங்களா, அதனால முத வந்து நல்ல கலர் இருக்கும், இப்போ கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ மறுபடி இங்கே வந்துடுவோம். இங்கே இருபத்தி அஞ்சுலேருந்து இங்கே ரெண்டு பாதம் வந்து அதே மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால நாம் அதை எடுக்க வேண்டாம், இதே தன்மை தான் அங்கே இருக்கும். இப்போ செவ்வாய்க்கு அடுத்து ராகு. இந்த ராகுவோட சாரத்தில் வந்து இந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போ எப்படி இருப்பாங்க? அதாவது வந்து இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு சொன்னோம்னா புதன். அந்த புதனோட தன்மை அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கொஞ்சம் படிச்சிருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத முழுமையாக நாம் எடுக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல படிச்சிருப்பாங்க, டிகிரி வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறத முழுமையாக எடுக்கலாம். அந்த படித்த அந்த படிப்பு தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். அதே நேரத்தில் ராகு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஞாபக சக்தியும் அவங்களுக்கு இருக்கும்.
அவங்க பேசும்போது பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது நாம் ஆரம்பித்து வச்சோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அவங்க முடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களே ஆரம்பித்தாலும் கூட அவங்களாம் பார்த்து முடித்தா தான் உண்டு. ஏன்னா அந்த பேச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் மட்டும் இல்லை, மூன்றாம் இடமும் சேர்ந்து தான் வருது. அப்போ அவங்க ஒருவேளை அந்த வாய் பேசுறதை நிறுத்தினாலும் கூட அடுத்த வார்த்தை என்ன பேசணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் வந்து அந்த பேச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடி வயிறு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் உப்புசமாக இருக்கும். அதே மாதிரி முகம் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கொஞ்சம் மற்ற சாதாரண ஆள்களாக விட வட்டமாக இருக்கக்கூடிய முகத்தை விட கொஞ்சம் வாய் கொஞ்சம் பெருசாக, உதடு கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி ஒரு தோரணையில் இருக்கும். அந்த பெண்ணு நம்ம பார்க்கும்போது உயரமானவங்களாக இருப்பாங்க. ரைட்டு. அதுக்கப்புறம் திரும்ப மறுபடி இதே இதில் வந்து குரு இருக்கிறாரு. அந்த குரு மேலே இந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது அப்போ எத்தனை டிகிரி நாம் எடுக்கலாம் அப்படின்னா இதில் வந்து ஒரு பத்து டிகிரி எடுக்கலாம், இருபது டிகிரி போக பத்து டிகிரி நம்ம எடுத்துக்கிடலாம். அப்போ அந்த இடத்துல வந்து இருபத்தி ஒரு டிகிரியை நம்ம போட்டுக்கிடுவோம். இருபத்தொன்னுலேருந்து முப்பதுக்குள்ளே அந்த ஏழாம் அதிபதி அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருந்தார் அப்படிங்கிறது இருந்தால் இந்த பெண் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த வீட்டில் எப்படி நம்ம முழுமையாக பெண் தன்மையோடு இருப்பாங்க அப்படின்னு நாம் எடுத்தோமோ அதை விட இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆண் தன்மை சேர்ந்த மாதிரி உருட்டு சைஸான முகம், ஆண் தன்மை சேர்ந்த மாதிரி கொஞ்சம் உருட்டு சைஸான முகம். அதே மாதிரி உடல் வாக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா சதைப்பத்து அதிகம் உள்ள ஒரு உடம்பாக இருக்கும். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்பு வரும். ஆனால் முழுவதும் கரு கருப்பாக இருக்காது. ஏன்னா சுக்கிரனாக இருக்காங்க இல்லைங்களா, சுக்கிரன் சம்மந்தப்படும் போது கொஞ்சம் அழகு உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உடல் தோற்றத்தோட இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி வேகமாக செயல்படக்கூடிய தன்மை கம்மியாக இருக்கும், நிதானமாக செயல்படுவாங்க. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அவசரமாக ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க, பொறுமையாக செய்வாங்க. புதன் சம்பந்தப்பட்ட காரணத்தினால புத்திசாலித்தனமாக யோசித்து செய்வாங்க. ரைட்டு. இப்போ வந்து இந்த வீட்டுக்குள்ளே வாரோம். இப்போ இந்த குருவுக்கு வந்து நாம் அங்கே எடுத்தாச்சு. இந்த குருவுக்கு இங்கே ஒரு பாதம் இருக்குது. அதனால இந்த ஒரு பாதத்தை நாம் அப்படியே விட்டுடுவோம். விட்டுட்டு மீதை வந்து சனியோட நட்சத்திரத்தில் இந்த ஏழாம் அதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ சனியோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன நட்சத்திரம் வரும்னு கேட்டிங்கன்னா பூச நட்சத்திரம் வரும். இந்த பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் வரும். இந்த சனியோட நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் போய் அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடல் வந்து கொஞ்சம் மெலிந்த மாதிரி இருக்கும்.
அதாவது அழகுடையவள், புஷ்ஷுன்னு கண்ணை ரொம்ப புஷ்ஷுன்னு ஊதாது, திட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து மெலிந்தவளாக இருப்பாங்க. சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய தன்மை வந்து அங் ரெண்டு இடத்துலையுமே இருக்காது. ஆனால் அந்த சனியுடைய சாரம் வாங்கினதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இவங்க வந்து அதிக நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய ஒரு உழைப்பாளியாக கூட இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உடல் வந்து சோர்வடையாது. இவங்க உடல் வந்து சோர்வடையும், இவங்களுடைய உடல் வந்து சோர்வடையாது. இவங்க ஒரு பதினாலு மணி நேரம்னாலும் ச அசால்ட்டு அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லும்போது அதிக நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால இந்த சுக்கிரன் அங்கே போய் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இவங்களுடைய உடல் அமைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப மறுபடி பார்த்திங்கன்னா மீதம் ஒரு பதிமூணு புள்ளி இருபது டிகிரி, அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் போய் இருக்கும்போது ஆள் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த சனி பகவானுடைய உடலை ஒத்தே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா படித்தவர்களாக இருப்பாங்க. அவங்க கணக்குகள்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனமாக கணக்கு போடுவாங்க. காலபுருஷனுக்கு நாலாம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், அதே மாதிரி சொத்து சுகம் இதுகள்லாம் நமக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள், அந்த வீடு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை வந்து முழுவதும் தான் ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க. இப்போ படித்தவங்க தானே அந்த நிர்வாகம் பண்ண முடியும். அப்போ அந்த வீட்டை வந்து இவங்க வந்து பொறுப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் நம்ம சிம்ம மண்டலத்தில் வரோம். சிம்ம மண்டலத்தில் வரும்போது பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கேதுவோட நட்சத்திரம். இந்த கேதுவோட நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் பயணிக்காரு. முத எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒம்பது நட்சத்திரம், ஒம்பது கிரகங்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர பாதம் வருது. அப்போ இங்கே அசுவினியில் ஆரம்பிச்சது அப்படின்னா இங்கே வந்து திரும்ப மறுபடி வரக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு மக நட்சத்திரமாக வந்துடும். அந்த மக நட்சத்திரத்தில் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய இடங்களில் முதல்ல என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் தான் திரும்ப மறுபடி வரும். அந்த தன்மையில் தான் இவங்க வந்து இருப்பாங்க. நன்றி. அடுத்து மற்றொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.